இன்றைய நாட்களில் வெளிவர்ற செய்திகள் என்றது போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள், சுற்றி வளைப்பு, கைது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் ஒரே செய்தியை திரும்ப திரும்ப கேள்விப்படுறோமோன்னு சொல்லி சந்தேகிக்கிற அளவுக்கு அதே மாதிரியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இலங்கையினுடைய அரசியல்ன்றதும் இதை மையப்படுத்தி தான் இன்றைய நாட்களில் நகர்ந்து கொண்டிருக்கு. ஆளுங்கட்சியா இருக்க முடியும், எதிர்கட்சியா இருக்க முடியும். இன்றைக்கு நாட்டில் நடக்கிற சம்பவங்களை பயன்படுத்தி கொண்டு அதுலேயும் போதைப்பொருள் கடத்தல் இந்த விசாரணைகளை சில இடங்களில் நடத்தப்படுற சுற்றி வளைப்புகளை வச்சுக்கொண்டு அரசியல் ஈடுபட்டு வர்றாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆளுங்கட்சியா இருக்க முடியும், இல்லாட்டி எதிர்கட்சியா இருக்க முடியும். ரெண்டு தரப்புக்குமே அதை நியாயப்படுத்துறதுக்கான காரணங்களும் சில நேரங்களில் இருக்க முடியும். இப்ப ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் விசாரணைகள் எப்படி நடக்குது, எந்த கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு விரும்புறாங்க. அதனால விசாரணை தரப்பு இதெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்குன்னு சொல்லி அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுக்க முடியும். எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்ன்றது சோடிக்கப்பட்டது, நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடையாது, அரசியல் ரீதியில் எங்களை ஒடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி என்றது எதிர்கட்சி சொல்லக்கூடிய ஒரு விளக்கமா இருக்க முடியும். ஆனாலும் கடைசியில பார்க்குற நேரத்தில் இதுக்கு பின்னால் ஒரு மிக மோசமான அரசியல் இருக்கு. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் ரெண்டு தரப்புமே அரசியல் செய்யறாங்கன்றதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது. ஆனா வெளியில இருந்து பார்க்குற சாதாரண பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் எல்லாத்தையும் தாண்டி இதுல ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியிருக்கு. கடந்த காலங்களிலேயும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டிருக்கு, கைதுகள் நடந்திருக்கு. பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான நபர்கள் என்று சொல்லப்பட்ட நபர்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து கூட கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. மைத்ரிபால சிறிசேனவினுடைய காலகட்டத்திலேயும் போதைக்கு எதிரான போர் என்ற மாதிரியான ஒரு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பெருந்தொகையான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல வெறுமனே பாதாள நடவடிக்கைகள், போதைப் பொருள் கடத்தல் இந்த ஒரு வரையறைக்குள்ளதான் விசாரணைகள் என்றது மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனா இங்க இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இலங்கையை உலுக்கி போட்டிருக்கிற ஒரு சில படுகொலைகள் சம்பந்தமான ஆதாரங்கள், சாட்சியங்கள் என்று சொல்லி போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் என்றதையும் தாண்டி இந்த விசாரணைகள் வசீம் தாஜூதீன் படுகொலையில ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துற மாதிரியான சம்பவமா கூட பதிவாகி இருக்கின்றது. இதுல உன்னிப்பா நாங்க அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்ன்றதையும் தாண்டி அந்த விசாரணைகள்ல எது எதெல்லாம் வெளிப்படுத்தப்படுது என்றதுதான் இங்க நாங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது. இன்னைக்கு நடத்தப்பட்ட ஒரு சுற்றி வளைப்புல மிதிகம ருவானுக்கு கீழே செயற்பட்டு வந்த மிதிகம ரணா என்று சொல்லப்படுற ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஹம்பாந்தோட்ட விசாரணை பிரிவால் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட நடத்தப்பட்ட முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு இன்னும் 6 பேர் கைது செய்யப்பட்டாங்க. மொத்தம் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 7 பேர்கிட்டையும் இருந்து முதல் கட்ட விசாரணையில மட்டும் 4 கோடி ரூபாய் பெறுமதியான ஹஷீஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் எந்த அளவுக்கு எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் போதைப் பொருள் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கின்றதும் இதுல இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி. மீனவர்கள் என்ற போர்வையில மீனவர்கள் மாதிரி படகுல போய் மீன்பிடிக்க போறோம் என்ற மாதிரி காட்டிக்கொண்டு வெளிநாடுகள்ல இருந்து கடல் மார்க்கமா கடத்தப்படுற போதைப் பொருளை கரைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நீண்ட காலமா இந்த போதைப் பொருள் கடத்தல் நடந்து வந்திருக்கின்றதும் விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இவங்கள்ட்ட கேட்ட சந்தர்ப்பத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்களா, கடல்ல ஒரு பார்சல் ரகசியமா மர்மமான முறையில மிதந்து வந்து கொண்டிருந்தது. அதை எடுத்து பார்க்குற நேரத்துல அதுக்குள்ள போதைப் பொருள் இருக்கின்றதை நாங்க கண்டுபிடிச்சிருந்தோம். அதுக்கு பிறகுதான் அந்த போதைப் பொருளை விற்பனை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருந்தோம். இதுக்கு பின்னால எந்த ஒரு வலையமைப்பும் கிடையாது என்ற மாதிரி அந்த மற்ற 6 பேரும் தங்களுடைய சாட்சியத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா இது மிதிகம ரணா என்று சொல்லப்படுற நபருக்கு சொந்தமானது என்றது இப்ப முதல் கட்ட விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு.
மிதிகம ரணா என்று சொல்லப்படுற நபர் மிதிகம ருவான் என்று சொல்லி அறியப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரன் என்று சொல்லப்படுற நபருக்கு கீழே வேலை செய்த ஒரு நபர். மிதிகம ருவான் என்று சொல்லப்படுற நபர் வந்து நதுன் சிந்தக ஹரக்கட்டாவுக்கு கீழே செயற்பட்டு வந்த ஒரு நபர், மிக மிக நெருக்கமானவர், அவருடைய சகா என்ற மாதிரி கடந்த காலங்களிலையும் செய்திகள் வெளிவந்திருந்தது. இந்த தகவல் ஏன் முக்கியமானது என்று சொன்னா, இந்த பக்கம் இருக்கிறது நதுன் சிந்தக ஹரக்கட்டா தரப்பு, ஹரக்கட்டாவுக்கு கீழே வேலை செய்து வந்த மிதிகம ருவான், மிதிகம ருவானுக்கு கீழே வேலை செய்து வந்த மிதிகம ரணா என்று சொல்லப்படுற நபர், அவரை சுற்றி இருக்கிற இன்னும் ஒரு சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் கெஹல்பத்ர பத்மே, கெஹல்பத்ர பத்மேவுக்கு கீழே செயற்பட்டு வந்த பெகோசமன், பெகோசமனுடைய மச்சான் இலங்கையில் அந்த வலையமைப்புக்கு தலைமை தாங்கினார் என்று சொல்லப்பட்ட நபர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். இப்ப ரெண்டு தரப்பை சேர்ந்தவர்கள் சம்பந்தமாகவும் விசாரணைகள் நடத்தப்படுது, சுற்றி வளைப்புகள் நடத்தப்படுது, போதைப் பொருள் கைப்பற்றப்படுது என்றது இதுல நாங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றதையும் குறிப்பிட வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பகோசமன் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல மேலதிகமான ஒரு சில தகவல்கள் தெரிய வந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கு செய்திகள் வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. பகோசமன் கஜாவினுடைய மரணம் சம்பந்தமா, படுகொலை சம்பந்தமா ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். சாட்சியம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமா கஜாவை கொலை செய்யறதுக்கு திட்டப்பட்ட திட்டத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா ஒரு சில தகவல்களை கஜா வெளியிட்டிருந்தார். அதனால பழி வாங்குறதுக்காக தான் நான் படுகொலை செய்யறதுக்கான திட்டத்தை தீட்டியிருந்தேன். கொலை நடந்ததுக்கு பிறகு கஜா கொலை செய்யப்பட்டது உடனேயே அந்த கொலையை பொறுப்பேற்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு தரப்பு தயாரா இருந்தது. ஆனா நாங்க எதிர்பாராத விதமா துரதிருஷ்டவசம் அவர் சொல்ற மாதிரி ரெண்டு பிள்ளைகளும் படுகொலை செய்யப்படுறாங்க. அதனால நாங்க ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்த அந்த தரப்பு பின்வாங்கி இருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த விசாரணைகள் வேற கட்டத்தை நோக்கி நகர்ந்திருந்தது. அதனால மாட்டிக்கொண்டோம் என்ற மாதிரியும் பெகோ சமனுடைய சாட்சியத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெகோ சமனுடைய வங்கி கணக்குல இருந்து இல்லாட்டி அவர் மூலமா கஜாவினுடைய மனைவிக்கு 3.5 லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த பணம் எதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி விசாரணை நடத்தின சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், அந்த குடும்பத்தோட எப்படியாவது தொடர்பு கொண்டு இதுக்கு பின்னால் இருக்கிற சாட்சியங்களை அழிக்கிறதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அதுக்காகத்தான் இந்த 3.5 லட்சம் ரூபாய் பணத்தையும் நான் அனுப்பி வச்சிருந்தேன் என்ற மாதிரி ஒரு சாட்சியம் கொடுத்திருக்கிறார் என்றதும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல். இது உண்மையா பொய்யா, அதுக்கு பின்னால வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா என்றதை பற்றியும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. இன்னும் ஒரு பக்கம் கஜாவினுடைய மகன்கிட்டையும் சிஐடி விசாரணைகளை நடத்த இருக்கு என்ற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள இருந்த நபர் தன்னுடைய கணவர் கஜா மிகசாரே கஜான்றதை கஜாவினுடைய மனைவி சிஐடிக்கு சொல்லியிருந்தாங்க என்ற தகவல் வெளிவந்திருந்தது. அதுக்கு பிறகு கஜாவினுடைய மகன் சொல்லியிருந்தார், 16-17 வயதான மகன் சொல்லியிருந்தார், அதில் இருக்கிறவர் என்னுடைய அப்பா கிடையாது, அம்மா பொய்யான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க, வேற காரணங்கள் அதுக்கு பின்னால் இருக்கு என்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதனால அவர்கிட்டையும் கஜாவினுடைய மகன்கிட்டையும் சிஐடி விசாரணைகளை நடத்த இருக்கின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கஜாவினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள்ட்டையும் சாட்சியம் பதிவு செய்யப்பட இருக்கு, வாக்குமூலம் பதிவு செய்யப்பட இருக்கின்ற ஒரு தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு.
மீகசாரே கஜ்ஜா சமுதித்தவுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு பிறகுதான், 2 இன்டர்வியூ கொடுத்ததுக்கு பிறகுதான் கொலை செய்யப்பட்டிருந்தார். ராஜபக்சர்கள் சம்பந்தமான பல விஷயங்களை வெளிப்படுத்தி இருந்தார். அதே சமுதித்த கஜ்ஜாவினுடைய சகோதரிகளையும் அம்மாவையும் வச்சு கொண்டு ஒரு இன்டர்வியூையும் நேற்று நடத்தி இருக்கிறார். அதுல மாறுபட்ட பல கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. கஜ்ஜா இப்படியானவர் அப்படியானவர் சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. வேற கேள்விகள் கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வித்தியாசமா மாறி மாறி அதில் இருக்கிற நபர்கள் வந்து அந்த சகோதரிகள் வேற சில கதைகள் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனால் அவங்கள்ட்டையும் சாட்சியங்கள் பதிவு செய்யப்படலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் பெகோ சமனோட நெருக்கமா செயற்பட்டார் சொல்லி அறியப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதி சம்பத் மனம்பேரி சம்பந்தமா அடுத்த கட்ட விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் இவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய, முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய பிரத்யேக செயலாளராக செயற்பட்டு வந்த ஒரு நபர்னு சொல்லி சில நாட்களுக்கு முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தார். ஆனா இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் உரையாற்ற சந்தர்ப்பத்தில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லி இருக்கிறார். எனக்கும் சம்பத் மனம்பேரிக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர் என்னுடைய செயலாளராக செயற்பட்டார்ன்றதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. இது ஒரு போலியான குற்றச்சாட்டு. நான் என்னுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை யார் சுமத்தி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்யறதுக்கும் எதிர்பார்க்கிறேன். நாங்க வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது என்றதை தடுக்கிறதுக்கான ஒரு சில முயற்சிகள் தான் இந்த போலியான குற்றச்சாட்டுகள். நாமல் ராஜபக்ச தான் அடுத்த ஜனாதிபதி என்றது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதனால தான் போலியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது என்ற மாதிரி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இன்றைக்கு ஒரு இடத்துல உரையாற்ற நேரத்தில் பதிவு செய்திருக்கிறார். என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே ஒண்டா கூடி ஒரு சில நாட்களுக்குள் எதிர்வரும் நாட்கள்ல வந்து கொழும்புல மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் பேரணியை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்கன்ற தகவல் வெளிவந்திருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கட்சி கூட்டம் மாநாடு நடத்தப்பட்டிருந்தது. கட்சியினுடைய வருடாந்த பூர்த்தியை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு எல்லா கட்சிகளும் சேர்ந்து அதுல வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த கட்சி தலைவர்கள் அதுல கலந்து கொண்ட நபர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிற, நன்றி தெரிவிக்கிற விதமா சில நாட்களுக்கு முதல்ல ஒரு நட்சத்திர விடுதியில வந்து கூட்டம் நடத்தப்பட்டிருக்காம். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம் எதிர்வரும் நாட்கள்ல கொழும்புல மிக பிரம்மாண்டமான கூட்டு எதிர்க்கட்சிகளினுடைய பேரணியை நடத்துறது, அரசாங்கத்துக்கு எதிராக இந்த பேரணியை நடத்துறதுன்னு சொல்லியும் ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்ற தகவல் வெளிவந்திருக்கு. மஹிந்த ராஜபக்சவும் தன்னுடைய ஃபேஸ்புக்ல வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார். மக்களோட சேர்ந்து அரசியல் செய்யறது என்றது வெறுமனே அரசியல் மட்டும் கிடையாது, மக்களுக்கு எனக்கும் இடையில இருக்கிற பிணைப்பை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது. என்னதான் சதி செய்தாலும் மக்களுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற பிணைப்பை வந்து கடைசி வரைக்கும் பிரிக்கவே முடியாது என்ற மாதிரி மஹிந்த ராஜபக்சவும் ஒரு பதிவை வந்து ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறார் என்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. எதிர்க்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து ஏதோ செய்யறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்கன்றதை மட்டும் நாங்கள் இப்போதைக்கு விளங்கிக் கொள்ள முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.